யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் Astro Nanda வின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட நம்ம Astro Nanda channel ten K subscribers reach பண்ணியிருக்கோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நேயர்கள் யாராக இருந்தாலும் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டிற்கான ஜனவரி முதல் டிசம்பர் வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு வருடத்திற்கான பொது பலன்களை பார்க்கலாம். அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு பன்னெண்டு மணி விடிந்தால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நேரத்திற்கு ஜாதகத்தை நம்ம கணிக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆங்கில புத்தாண்டானது கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கு. பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்திருக்கு. இந்த பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கிரகங்களை பார்க்கும் பொழுது கன்னியா லக்னத்திலேயே கேது, லக்னத்துக்கு மூணாம் இடத்துல லக்னாதிபதி புதன் மூணு விருச்சகத்தில் மூணாம் இடத்துல இருக்காரு. நாலாம் இடமான தனுசுல சூரியன் சந்திரன் தனுசு ராசி. அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி சுக்கிரன் கும்பத்தில். அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு, ஒன் ஒன்பதாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல செவ்வாய். இது வந்து இந்த புத்தாண்டிற்கான அந்த பிறந்த நேரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலை. இந்த பிறந்த நேரத்திற்கான கிரகநிலையை பார்க்கும்போது இந்த ஆண்டானது கன்னியா லக்னத்தில் லக்னத்திலே கேது ராகு, அதாவது நாகதோஷத்தில் இந்த வருஷமானது பிறந்திருக்கு. அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய், செவ்வாயினுடைய தோஷத்துலையும் இந்த ஆண்டு பிறந்திருக்கு. இந்த ஆண்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூமரா நியூமராலஜி படி பார்க்கும் பொழுது அந்த கூட்டுத்தொகை ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது, செவ்வாயினுடைய நம்பர் ஒன்பது வந்து இந்த ஆண்டிற்குடைய நியூமராலஜி நம்பராக வந்திருக்கு. செவ்வாயினுடைய ஆதிக்கம்ன்றது செவ்வாய் வந்து கடகத்தில் நீசமாக இருக்கார். ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. பொதுவாக இந்த வருஷம் வந்து நாக தோஷத்துலேயும் செவ்வாயினுடைய தோஷத்துலேயும் பிறந்திருக்கு. செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதுனால செவ்வாயினுடைய காரகத்துவங்களில் வரக்கூடிய இந்த மருத்துவமாகட்டும், நிலம், பூமி, ரியல் எஸ்டேட்லாம் நல்ல ஒரு நிலைக்கு இந்த ஆண்டு வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அதே மாதிரி மருத்துவத்துறை நல்ல வளர்ச்சி அடையும். அதே மாதிரி இராணுவம், நிலம், நெருப்பு சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் நல்லா வளர்ச்சி அடையும். அதே மாதிரி புதனுடைய கன்னியா லக்னம், லக்னாதிபதி புதன் குருவனுடைய பார்வையில் இருக்கிறதும் குருவனுடைய பார்வை லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் இருக்கிறதுனால கல்வித்துறை நல்ல ஒரு வளர்ச்சி வந்து இந்த வருஷம் சந்திக்கும். அதே மாதிரி அறிவியல், வானவியல் துறை, விண்வெளி ஆராய்ச்சி எல்லாமே நல்ல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த வருஷம் இருக்கும். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா கேது வந்து செவ்வாயை பார்க்குறதும் கேது புதனை பார்க்குறதும் குறிப்பாக மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து அடைய போகுது இந்த வருஷம். அதே மாதிரி இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு ஆண்டாக வந்து இருக்கும். ஏன்னா வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு மற்றும் ராகு, கேது இந்த மூன்று பெயர்ச்சிகள், மூன்று மிகப்பெரிய பெயர்ச்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. சனி பகவான் வந்து தற்போது கும்பராசியில் இருக்கார். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதனைத் தொடர்ந்து குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினாலாம் தேதி பயிற்சி ஆகிறார். அதற்கு பிறகு ராகு கேதுக்கள் மே பதினெட்டாம் தேதி, ராகு பகவான் இப்போ மீன ராசியில் இருக்கார், மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார் மே பதினெட்டு. அதே மாதிரி கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மூன்று கிரகத்தினுடைய இந்த நான்கு கிரகத்தினுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிகழ்வாக இருக்குது. அதே மாதிரி வர மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அன்னைக்கு ஆறு கிரக சேர்க்கை வந்து மீன ராசியில் நடக்க போகுது. இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆறு கிரக சேர்க்கை தனுசு ராசியில் வந்து நடந்துச்சு. தனுசு ராசி ஒரு குருவினுடைய ஒரு ராசி. குருவினுடைய ராசியில் அப்பயும் இதே மாதிரி தான் கேது வந்து தனுசு ராசியில் இருந்தது. சனி, குரு, சூரியன், சந்திரன் என்ற ஆறு கிரகங்கள் அந்த தனுசு ராசியில் சேரும்போது தான் கோவிட் கோவிடுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வைரஸ் தொற்று ஏற்பட்டு நாடே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திச்சுது. அதே மாதிரியான இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதே குருவினுடைய வீடான மீன ராசியில் இந்த ராகு கேதுக்கள், இந்த ஆறு கிரகங்களும் ராகு கேதுக்களோட வந்து சேர்க்கை பெறப்போகுது. ஸோ இது மறுபடியும் எதை குறி காமிக்குதுன்னா, மீண்டும் ஒரு வைரஸ் தொற்று இந்த வருடம் வரத்திற்கான, கோவிட் மாதிரியான ஒரு ஒரு வைரஸ் தொற்று வரத்திற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டே வந்து நாகதோஷம், ராகு கேது தோஷத்துலேயே வந்ததுனாலையும் இந்த ஆறு கிரகங்கள் சேர்ந்த பிறகு எல்லா கிரகமும் இந்த ராகு கேதுக்குள்ளேயே வரக்கூடிய அந்த கால சர்ப தோஷ அமைப்பும் ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு புதிய ஒரு ஒரு வைரஸ் வந்து பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மீன ராசின்றது ஒரு நீர் ராசி. நீர் ராசியில் இந்த ஆறு கிரகங்கள் சேர்க்கை வந்து ஏற்படுறதுனால நீர் சம்பந்தப்பட்ட ஒரு பேரழிவுகள் வந்து கண்டிப்பாக நிகழக்கூடும். நிலராசியில் கேது இருக்கிறதும் நீர் ராசியில் இருக்கிறதும் நீருக்கு அடியில், சமுத்திரத்திற்கு அடியில் மிகப்பெரிய ஒரு பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு அதனால் tsunami போன்ற பேரலைகள் வந்து தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மீன ராசின்றதே வந்து இந்த America வந்து மீனராசி தான். ஸோ அமெரிக்காவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். ஏற்கனவே வந்து ட்ரம்ப்புக்கெலாம் வந்து இப்போ ரெண்டாயிரம் ஜனவரி இருபதாம் தேதி பதவி ஏற்றுக்க போகிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த தலைவர்களுக்கு எல்லாமே, ஏன்னா குருவினுடைய வீடு வந்து குருவினுடைய வீட்டில் சனி வந்து வர்றது இது எல்லாமே அரசியல் தலைவர்களுக்கு, நாட்டினுடைய தலைவர்களுக்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய த்ரெட்டாக தான் இது வந்து இருக்க போகுது. ஸோ அவங்களுடைய உயிருக்கெல்லாம் கூட மிக மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரக்கூடும். ஸோ முக்கியமாக பார்க்கும்போது இந்த மூன்று கிரகத்தினுடைய பெயர்ச்சி, இது தொடர்ந்து அந்த ஆறு கிரக சேர்க்கை, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூணு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்னென்னா, ஒன்று வந்து புதிய வைரஸ் நோய் தொற்று ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது பூகம்பங்கள் ஏற்பட்டு tsunami வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. மூன்றாவது வந்து நாட்டிற்கு, நாட்டினுடைய தலைவர்களுக்கு போர் சம்மந்தப்பட்டமான, ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால நியூக்ளியர் வெப்பன்லாம் கூட யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த வருஷம் இருக்கிறதுனால போர் சூழல் வந்து ரொம்ப அதிகமாக காமிக்குது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான். மற்றபடி இந்த வருஷம் இதை தவிர்த்து பார்க்கும் பொழுது டெக்னாலஜி வைஸ், சயின்ஸ் வைஸ், விஞ்ஞானத்துலேயும் விண்வெளித்துறையிலையும் ஆழ்கடல் போன்ற இதெல்லாம் மிகப்பெரிய ஆராய்ச்சி வந்து பண்ணுவாங்க. அடுத்த ஒரு ஒரு பெரிய வளர்ச்சி வந்து ஏற்படக்கூடும், கல்வித்துறையிலாகட்டும் சயின்ஸ்லேயாகட்டும். அதே மாதிரி புதனுடைய இதில் வர்றதுனால press, media, internet, A I technology போன்ற இந்த இதெல்லாமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்து அடையக்கூடும். அதே மாதிரி நீர் ராசியில் ராகு இருக்கிறாரு. வாட்டர் ரிலேட்டடு டெக்னாலஜிஸ், ராகு தான் ஒரு டெக்னாலஜி. ஸோ அடுத்த ஒரு காற்று ராசியான கும்பத்துக்கு வரதுனால காற்று, ட்ரோன் டெக்னாலஜி, இந்த மாதிரி ட்ரோன் கார்ஸ், ட்ரோன் பைக்ஸ் இந்த மாதிரிலாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட வாட்டர் இன்ஜின்ஸ் எல்லாமே கூட ஒரு இன்வென்ஷன் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த வருடத்திற்கான பொதுவான ஒரு பலன்கள் தான். ஒவ்வொரு ராசிக்குமான ஒரு டீட்டெயில்டு ராசி பலன் வந்து அடுத்த பதிவில் வந்து நம்ம பதிவிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.